Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel வந்து எக்ஸ்க்ளூசிவாக லா கேஸ் லாஸ், அப்புறம் ப்ரொசீஜர்ஸ், அப்புறம் வந்து சட்ட சிக்கல்கள் சம்மந்தமான விஷயங்களை வந்து நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். சட்ட விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வியூ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுவதன் மூலமாக மக்கள் அனைவரும் சட்டத்தை வந்து தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படிங்கிற சம்பந்தமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில் ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை வந்து ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலி வந்து பிரித்தால் வந்து பிரித்ததுக்கு பிற்பாடு அது ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியாக வருதா, இல்லைன்னா அது அந்த செல்ஃப் அக்வயர்டு ப்ராப்பர்ட்டி, அதாவது சுயமாக சம்பாதித்தது போல் அந்த ப்ராப்பர்ட்டி வருமா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படிங்கிறபோது ஒரு கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பத்தில் வந்து இருக்கிற சொத்து வந்து வாரிசு உரிமை, அதாவது பலகாலமாக வாரிசுகளுக்கு கடத்தப்படுகின்ற சொத்து வந்து இருக்கும். அது விவசாய சொத்தாக இருக்கலாம், இல்லை வந்து வீடுகளாக இருக்கலாம், எப்படியும் வந்து இருந்திருக்கலாம். அந்த சொத்தை வந்து ஒரு ஜாயிண்ட் ஹிந்து ஃபேமிலியில் ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அவங்க வந்து கோபார்சனரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோபார்சனரிங்கிறது கூட்டாளிகள் அப்படிங்கிற அர்த்தம். அவங்கள வந்து பிரிக்கிறாங்க அந்த சொத்தை. ஒரு 5 பேர் கொண்ட கோபார்சனர் வந்து ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில் உள்ளவங்க ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை பிரிக்கிறாங்க. பார்ட்டிசியன் நடக்கு, பார்ட்டிசியன் நீதிமன்றமாகவோ இல்லை அவர்கள் மூலமாகவோ நடக்கிறது. பார்ட்டிசியன் டீடு போட்டு வந்து பண்ணலாம். அப்படி பண்ணதுக்கு பிற்பாடு வந்து அந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வந்து ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியாக இருக்குமா, இல்லைன்னா வந்து அந்த ப்ராப்பர்ட்டி வந்து செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டியாக மாறுமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அது வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில் வந்து ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை வந்து கோபார்சனரி வந்து பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது வந்து அந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது பிரித்ததுக்கு பிற்பாடு வந்து முடிந்து போய்விடும். இப்போ அந்த 5 பேரில் வந்து அந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை பிரித்ததுக்கு பிற்பாடு அந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வந்து அவங்களுடைய சுய சொத்தாக மாறிவிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது வந்து ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில் உள்ள ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிங்கிறது எப்போ முடிவுக்கு வருதுன்னா, கோபார்சனர் வந்து அந்த சொத்தை பிரித்ததுக்கு பிற்பாடு அந்த 5 பேர் இருக்கிறாங்க குடும்பத்தில் அப்படின்னா அந்த 5 பேருக்கு சம பங்கு பிரித்ததுக்கு பிற்பாடு அந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை வந்து சுய சொத்தாக வந்து மாறி விடுகிறது அப்படின்னு வந்து தீர்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. இது சம்பந்தமான விஷயமான நம்ம வந்து உள்ளார்ந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதும் உள்ள எண்ணற்ற சொத்து தகராறுகளை பாதிக்கும் ஒரு முக்கிய தீர்ப்பில் ஒரு கூட்டு இந்து குடும்பத்தில் பிரிவினை மூலம் ஒரு கூட்டாளி பெறும் சொத்து சுயமாக கையகப்படுத்தப்பட்ட சொத்தாக மாறும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதன் மூலம் மற்ற குடும்ப உறுப்பினர்களின் ஒப்புதல் இல்லாமல் விற்பனை உட்பட அப்புறப்படுத்துவதற்கான முழுமையான உரிமையை வைத்திருப்பவருக்கு வழங்கப்படுகிறது. கர்நாடகாவில் பெங்களூரு அருகே அமைந்துள்ள ஒரு சொத்தை மையமாக கொண்டு 3 சதாப்தங்களுக்கு முன்னர் தொடங்கிய நீண்டகால சட்ட போராட்டத்தை உச்சநீதிமன்றம் விசாரித்து வந்தது. கூட்டு இந்து குடும்பத்தை சேர்ந்த 3 சகோதரர்கள் ஒருவர் தங்கள் தந்தைக்கு சொந்தமான சொத்தில் ஒரு பகுதியை விற்றபோது இந்த சர்ச்சை எழுந்தது. அவரது 4 குழந்தைகளும் பரிவர்த்தனையை எதிர்த்து கேள்விக்குரிய நிலம் மூதாதையர் இயல்புடையது என்றும் அவர்கள் இணை உரிமையாளர்களாக இருப்பதால் அதில் தங்களுக்கு பிறப்புரிமை இருப்பதாகவும் கூறினர். தங்களுடைய தாத்தாவின் சொத்தை தங்கள் தந்தை ஒருதலைபட்சமாக அந்நியப்படுத்த முடியாது என்று குழந்தைகள் வாதிட்டனர். நிலத்தின் மூதாதையர் தன்மை அவர்களுக்கு சட்டப்பூர்வ உரிமைகளை வழங்கியது என்று கூறினர். இதற்கு நேர்மாறாக 1986ஆம் ஆண்டு தனது உடன் பிறந்தவர்களிடையே சட்டப்பூர்வ பிரிவினைக்கு பிறகு அந்த சொத்து தான் சுயமாக சம்பாதித்த சொத்து என்றும் கூட்டு குடும்ப நிதியை பயன்படுத்தி அல்ல, கடனை பயன்படுத்தி அதை வாங்க நிதியளித்ததாகவும் தந்தை வாதிட்டார். இந்த வழக்கு பல ஆண்டுகளாக பல நீதிமன்றங்களுக்குள் சென்றது. விசாரணை நீதிமன்றம் ஆரம்பத்தில் குழந்தைகளுக்கு ஆதரவாக இருந்து நிலத்தை மூதாதையர் என்று அறிவித்தது. இந்த முடிவை முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் ரத்து செய்தது. இது சொத்தை சுயமாக மையப்படுத்துவதாக கூறியது. பின்னர் உயர்நீதிமன்றம் விசாரணை நீதிமன்றத்தின் முடிவுகளை மீண்டும் நிலைநாட்டியது. இறுதியில் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை மீண்டும் நிலைநாட்டியது. தீர்ப்பை வழங்கிய உச்சநீதிமன்றம் சட்டப்பூர்வ நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியது.
சொத்துக்கள் முதலில் கூட்டு குடும்ப சொத்துக்கள் என்பது சர்ச்சைக்குரியதல்ல என்றாலும், பிரிவினையின் போது ஒவ்வொரு கூட்டாளியும் வரையறுக்கப்பட்ட மற்றும் தனித்தனி பங்கை பெறுகிறார்கள். இந்து சட்டத்தின் கீழ் அத்தகைய பங்கு தனிநபரின் பிரத்யேக சொத்தாக மாறும். விற்பனை, பரிசு, குத்தகை அல்லது உயில் உட்பட அந்நியப்படுத்தலுக்கான முழுமையான உரிமையுடன். மே 9, 1986 அன்று நிறைவேற்றப்பட்ட பிரிவினை பத்திரத்தில் செல்லுபடியை வாதிகள், அதாவது குழந்தைகள், எதிர்க்கவில்லை என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. இது ஒதுக்கப்பட்ட பங்குகளின் மீது பிரத்யேக உரிமைகளை தெளிவாக வழங்கியது. மேலும் விற்பனை வருமானம் குடும்பத்தின் நலனுக்காக பயன்படுத்தப்பட்டது என்றும், கேள்விக்குரிய சொத்து குடும்ப நிதிகள் மூலம் அல்ல, வெளிப்புற கடன் மூலம் பெறப்பட்டது என்றும் அது குறிப்பிட்டது. இது அதன் சுய வாங்கிய நிலையை மேலும் வலுப்படுத்துகிறது. பிரதிவாதி 1 வழக்கு சொத்தை நரசிம்ம மூர்த்தியிடமிருந்து கடன் வாங்கிய நிதியை பயன்படுத்தி வாங்கியுள்ளார், எந்த ஒரு கூட்டு குடும்ப வருமானத்திலிருந்தும் அல்ல. எனவே அந்த சொத்து அவர் சுயமாக சம்பாதித்த சொத்தாக சரியாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. வழக்கை முடித்து தந்தையின் சொத்தை விற்றது சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகும் மற்றும் செயல்படுத்தக்கூடியது என்று நீதிமன்றம் அறிவித்தது. இது இந்து சொத்து சட்டத்தின் விளக்கத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னுதாரண அமைப்பு தீர்ப்பாக கருதப்படுகிறது. அதாவது நம்ம சொன்ன மாதிரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வழக்கில் வந்து ஒரு 30 வருட காலங்கள் சட்ட போராட்டத்துக்கு பின்பாடு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கை விசாரித்த பின்பு, அதாவது இந்து கூட்டு குடும்ப சொத்தில் வந்து அது வந்து ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் பொழுது அந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை வந்து பார்ட்டிஷன் டீடில் பிரித்ததுக்கு அப்புறம் வந்து யார் யாருக்கு சொத்து பகிரப்படுகிறதோ அதுக்கு பிற்பாடு அந்த சொத்து வந்து அவங்களுடைய சுய சொத்தாக கருதப்படும். ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது அதோட முடிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றும் இந்த சொத்தோட இது கரு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகள், அதாவது வழக்கு அந்த தந்தையுடைய குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கும் இந்த சொத்தில் வந்து பங்கு இருக்கிறது, அதனால் வந்து தந்தை வந்து சுயமாக எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு வந்து தந்தை வந்து என்ன வாதத்தை முன்வைக்கிறார் என்றால், ஒருவரிடம் கடன் வாங்கி அதை வந்து அதன் மூலமாக வந்து அந்த சொத்தை வந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம், நான் அதில் வந்து பணத்தை செலுத்தியிருக்கிறேன், வாங்கப்பட்டிருக்கிறது, அதனால் அது என்னுடையது போல்தான் கருதப்பட வேண்டும் ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி அவரும் வாதிடுறார். அதுபோல் குடும்ப நலனுக்காகத்தான் வந்து இதை வந்து விற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியும் வாதாடுகிறார். அதில் சில சட்ட நுணுக்கங்களையும் அலசி ஆராய்ந்து உச்ச நீதிமன்றம் வந்து, அதாவது ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில் ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியை பார்ட்டிஷியன் பண்ணும்போது, கோபார்ஸ்னர் பார்ட்டிஷியன் பண்ணதுக்கு பிற்பாடு அந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிங்கிறது முடிந்து விடுகிறது. அந்த பார்ட்டிஷனுக்கு அப்புறம் அது வந்து செல்ஃப் ப்ராப்பர்ட்டியாக மாறுது அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்து இதற்கு முற்பாடு நிறைய ரிட்ராக்டட் தீர்ப்பாக தான் இருக்கிறது. இதை போல் பல தீர்ப்புகளும் இருக்கிறது. இந்த தீர்ப்பை வந்து நாம் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரும்பணும். அதாவது ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி என்ன, ஜாயிண்ட் ஹிந்து ஃபேமிலினா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம சுருக்கமாக வந்து நம்ம இந்த காணொலியில் பதிவு பண்ணியிருக்கோம். கோபார்ஸ்னர் அப்படிங்கிறவங்கள வந்து ஒரு கூட்டாளிகள். அந்த கோபார்ஸ்னர் தான் வந்து ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலியோட வந்து இருப்பாங்க. அதாவது அண்ணன் தம்பிகள், அது சொத்து உரிமை உள்ளவர்கள். அதாவது முன்பு வந்து பெண்களுக்கு வந்து சொத்துரிமை இல்லாத போது பெண்களை தவிர்த்து இருப்பவர்களாம் கோபார்சனாக இருந்தார்கள். அதாவது ஆண் வழிகள் மட்டும்தான் வந்து அந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி பிரித்து பிரித்து கொண்டிருந்தார்கள். அதாவது பெண்களுக்கும் வந்து ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிகள் வந்து உரிமை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற சட்ட திருத்தம் நீதிமன்ற உத்தரவுகள் வந்த பிற்பாடு அந்த கோபார்ஸ்னரில் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டீங்க பார்த்தீங்கன்னா, பெண்களும் வந்து இணைந்து கொண்டார்கள். அதனால் பெண்களுக்கும் ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியில் வந்து சொத்துரிமை இருக்கிறது, சொத்தில் வந்து பங்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இதில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம். நம்ம Value Updates சேனல் வந்து சட்டத்தையும் கேஸ்லா ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம், மக்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, Value Updates சேனலை. மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க, வியூ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து சோசியல் மீடியாவில் வந்து இதை ஷேர் பண்ணுவதன் மூலம் சட்டத்தை வந்து தெரிந்து கொள்வார்கள். சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து சட்டம் இந்த காணொலி மூலமாக தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. முழுமையாக பார்க்கும் பொழுது அனைத்தும் வந்து தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான ஆக்ட்ஸ் தான் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் வந்து எல்லா வீடியோவும் பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட்ஸ் ஆக்ட்ஸு எல்லாமே வந்து ப்ரொசீஜர்ஸு, கேஸ் லாஸ்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.